15 வயது சிறுமி ஒருவர் காணாமல் போனதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நூருல் ஃபத்திஹா அப்துல்லா என்ற அச்சிறுமி காணாமல் போனதாக நேற்று இரவு 8:40 மணியளவில் காவல்துறைக்கு தகவல் கிடைத்ததாக மாவட்ட காவல்துறை தலைமை உதவி ஆணையர் ஷாருல் நிஜாம் ஜஃபார் தெரிவித்தார். அச்சிறுமி கடைசியாக ஜூலை 15ஆம் தேதி மாலை 5:30 மணியளவில் 63 ஜலான் PJU 7/8 டேசா தெமுவான் டமன்சாரா பிர்டானா என்ற முகவரியில் உள்ள அவரது வீட்டில் காணப்பட்டார். பேராக்கில் உள்நாட்டு வாணிபம் மற்றும் வாழ்க்கை செலவின துறையான KPDN அதிகாரிகள் நடத்திய சோதனையில் கட்டுப்படுத்தப்பட்ட மானிய விலை சமையல் எண்ணெய் அதிக விலையில் விற்கப்பட்டது தெரிய வந்துள்ளது. பேரா தெலுக் இந்தானில் உள்ள கடைகளில் மானிய விலையில் விற்கப்பட வேண்டிய பொருட்கள் 60 காசுக்கும் மேலாக விற்பனை செய்யப்படுவதாக கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் சோதனை மேற்கொள்ளப்பட்டதாக பேரா மாநில KPDN இயக்குனர் டத்தோ கமாலுடின் இஸ்மாயில் தெரிவித்தார். சம்பந்தப்பட்ட கடைகளில் நடத்தப்பட்ட சோதனையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 55 கிலோ சமையல் எண்ணெய் உட்பட மேலும் பல்வேறு மானிய பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாக அவர் கூறினார். தகவல் தொடர்பு அமைச்சின் ஆதரவுடன் கூகுள் நியூஸ் முன்முயற்சியின் விளம்பர வருவாய் ஆய்வகத்தை மலேசியா இன்று அறிமுகப்படுத்தியது. GNI எனப்படும் கூகுள் செய்திகள் முன்முயற்சியின்படி இந்த திட்டம் மலேசியாவில் சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான செய்தி வெளியீட்டாளர்களை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. வளர்ந்து வரும் ஊடக பரப்பில் செழிக்க தேவையான கருவிகள் மற்றும் அறிவை இது அவர்களுக்கு வழங்குகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து அளவிலான வெளியீட்டாளர்களுக்கும் டிஜிட்டல் விளம்பர திறன்களை மேம்படுத்துவதற்கும் நிலையான வணிக மாதிரிகளை வளர்ப்பதற்கும் கூகுளின் பரந்த முயற்சிகளின் ஒரு பகுதியாக விளம்பர வருவாய் ஆய்வகம் மலேசியா இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மலேசியா கினிக்கு எதிராக தொடரப்பட்ட அவதூறு வழக்கை தாம் தொடரப்போவதில்லை என்று துணை பிரதமர் டத்தோஸ்ரீ டாக்டர் அஹ்மத் ஜாஹிட் ஹமீடி முடிவு செய்துள்ளார். கோலாலம்பூர் உயர்நீதிமன்றத்தில் தனது வழக்கின் கிரிமினல் நடவடிக்கைகள் குறித்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மற்றும் அவதூறானதாக கருதப்பட்ட 22 கட்டுரைகளை தொடர்ந்து கடந்த 2021ஆம் ஆண்டு மார்ச் 24ஆம் தேதி வழக்கு தாக்கல் செய்ததாக அவர் கூறினார். இருப்பினும் கிரிமினல் உயர்நீதிமன்றத்தால் கடந்த 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 4ஆம் தேதி வழக்குக்கு தீர்ப்பளிக்கப்பட்டதால் நீதிமன்ற தீர்ப்பை மதித்து வழக்கை தொடர வேண்டாம் என்று தனது வழக்கறிஞர் அறிவுறுத்தியதாக அவர் கூறினார். பிரதிவாதிகளின் நடவடிக்கைகள் தனது நற்பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்தி இருந்தாலும் தனக்கு எதிராக எதிர்மறையான உணர்வுகளை ஏற்படுத்தினாலும் இந்த விஷயத்தை தொடர வேண்டாம் என்று முடிவு செய்ததாக அவர் கூறினார்.
முன்னாள் பிரதமர் துன் டாக்டர் மகாதீர் முகமது கடந்த திங்கட்கிழமை முதல் தேசிய இருதய கழகமான IJN மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். டாக்டர் மகாதீர் இருமலுக்காக தற்போது IJN அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் சில நாட்களுக்கு IJN இருப்பார் என்றும் மகாதீரின் அதிகாரி தெரிவித்தார். இருப்பினும் டாக்டர் மகாதீரின் உடல்நிலை குறித்த கூடுதல் விவரங்களை அந்த அதிகாரி தெரிவிக்கவில்லை. கடந்த வாரம் ஜூலை 10ஆம் தேதி தனது 99வது பிறந்த நாளை மகாதீர் கொண்டாடினார் என்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டில் குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் மத்தியில் உடல் பருமன் அதிகரித்து வருவதாக சுகாதாரத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஜுல்கிஃப்லி அமாட் இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளிடையே உடல் பருமன் பாதிப்பு 2015இல் 4 விழுக்காட்டிலிருந்து 2019இல் 5.6 விழுக்காடாகவும் 2022இல் 6 விழுக்காடாகவும் அதிகரித்துள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். 10 முதல் 17 வயதுக்கு உட்பட்ட மாணவர்கள் மத்தியில் அதிக எடையின் பாதிப்பு 2012இல் 14.6 விழுக்காடாக இருந்து 2017இல் 15.6 விழுக்காடாக அதிகரித்துள்ளது. பெரியவர்கள் மத்தியில் உடல் பருமன் பாதிப்பு 2019இல் 19.7 விழுக்காட்டிலிருந்து 2023இல் 21.8 விழுக்காடாக அதிகரித்துள்ளது என்று அவர் கூறினார். பல்வேறு இணைய பிரச்சினைகளை ஒழிக்க தகவல் தொடர்பு அமைச்சும் அரச மலேசிய காவல்துறையும் ஒத்துழைத்து வருவதாக தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ஃபஹ்மி ஃபாசில் தெரிவித்துள்ளார். மோசடி, ஆன்லைன் சூதாட்டம், பாலியல் சிக்கல்கள் மற்றும் சைபர் புல்லிங் ஆகியவை இதில் அடங்கும் என்று அவர் கூறினார். இந்த விஷயத்தில் PDRM குறிப்பாக குற்ற புலனாய்வுத்துறை மற்றும் மலேசிய தகவல் தொடர்பு பல்லூடக ஆணையம் ஆகியவற்றுக்கு இடையே ஆன சிறந்த ஒத்துழைப்பை தாம் பாராட்டுவதாக அவர் இன்று குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற சபாநாயகர் ஜொஹாரி அப்துல் இன்று பெரிகாத்தான் நேஷனல் பெலூரான் நாடாளுமன்ற உறுப்பினர் ரொனால்டு கியாண்டியை கண்டித்தார். அரசாங்க அதிகாரியாக தனது தன்மையை கேள்விக்கு உட்படுத்தியதற்காக அவரை ஜொஹாரி கண்டித்துள்ளார். ஜொஹாரி மீது நாடாளுமன்றத்தில் கியாண்டி குற்றம் சாட்டியதை அடுத்து அவையில் இருந்த பல எம்பிக்கள் முன்னதாகவே எதிர்ப்பு தெரிவித்து கூச்சலிட்டனர். தாம் இதற்கு முன்பு தலைமை கொறாடாவாக இருந்திருப்பதாகவும் தலைமை கொறாடாவின் கடமையின் ஒரு பகுதி தன் நண்பர்களுக்கு அறிவுரை கூறுவது என்றும் தெரிவித்த ஜொஹாரி, கியாண்டி எல்லையை தாண்டிவிட்டார், எனவே எதுவும் நடக்கும் முன் மன்னிப்பு கேட்பது நல்லது என்று கூறினார். நான் ஜொஹாரி அப்துல்லாக இங்கே உட்காரவில்லை, சபாநாயகராக அமர்ந்திருக்கிறேன். இதையெல்லாம் நான் உள்வாங்கிக் கொள்கிறேன். ஆனால் அரசாங்க அதிகாரியை அவமதிக்கும் போது அது மிகையானது என்று ஜொஹாரி தெரிவித்தார்.
செராஸில் உள்ள போதைப்பொருள் ஆய்வகத்தை போலீசார் கண்டுபிடித்ததில் குறைந்தது 9 மில்லியன் ரிங்கிட் மதிப்பிலான கொக்கைன் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டது. ஜலான் செராஸில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பிலிருந்து இந்த ஆண்டின் தொடக்கத்திலிருந்து அந்த போதைப்பொருள் ஆய்வகம் செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. மத்திய போதைப்பொருள் குற்றப்புலனாய்வு துறையான NCID மற்றும் அமெரிக்காவின் போதைப்பொருள் தடுப்பு நிர்வாகமான DEA ஆகியவற்றின் ஒத்துழைப்புடன் இந்த சோதனை நடத்தப்பட்டது. கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு 10 மணி முதல் 11:45 மணி வரையிலான சோதனைகளை தொடர்ந்து கைது செய்யப்பட்ட மூவரில் ஒரு திருமணமான தம்பதியும் உள்ளடங்குவதாக மத்திய போதைப்பொருள் குற்ற புலனாய்வுத்துறை இயக்குநர் டத்தோ காவ் கோக் சின் தெரிவித்தார். 9 மில்லியன் ரிங்கிட் மதிப்புள்ள 44.93 கிலோ கொக்கைன் மற்றும் 52.5 லிட்டர் போதைப் பொருட்களை பதப்படுத்த பயன்படுத்தப்படும் திரவத்தையும் கைப்பற்றியதாக கோலாலம்பூர் காவல்துறை தலைமையகத்தில் அவர் கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.